பல பள்ளிவாசல்கள் இந்தியாவில் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டு வரும் இந்த நிலையில் பழங்காலத்து பள்ளிவாசல்களை நாம் அனாதையாக விட்டு வருகின்றோம். தமிழ்நாட்டில் பல இடங்களில் ஊருக்கு வெளியே அல்லது மரம் செடிகள் அதிகமாக முளைத்திருக்கும் பகுதிகளில் பாழடைந்த பழமையான பள்ளிவாசல்கள் நிறைய இருக்கிறது. அந்த பள்ளிவாசல்களை நாம் துப்புரவுபடுத்தி பாதுகாப்பது இன்றைய காலகட்டத்தில் அவசியமான ஒன்றாகும். டெல்லியில் கிரீன் பார்க் பக்கத்தில் முகமது வாலி பள்ளிவாசல் இருக்கிறது. இது பதினைந்தாம் நூற்றாண்டில் அலாவுதீன் கில்ஜியால் கட்டப்பட்ட பள்ளிவாசல். இந்த பள்ளிவாசலில் தொழுகைக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. யாராவது இந்த பள்ளிவாசலில் தொழுகை நடத்தினால் அவர்கள் மீது வழக்கு பாயும். ஆனால் இந்த பள்ளிவாசலில் சில நபர்கள் தங்கியும் உணவு சமைத்தும் இன்ன பிற வேலைகளை செய்தும் வருகிறார்கள். அதே நேரத்திலே இந்த பள்ளிவாசலை சுற்றி விபச்சாரமும் நடந்து வருகிறது. சிலர் சாராயம் குடிக்கும் இடமாகவும் இந்த பள்ளிவாசல் இப்போது மாறிவிட்டது. பார்ப்பதற்கு மிகவும் பிரம்மாண்டமாக கட்டப்பட்ட இந்த பழமையான பள்ளிவாசல் இப்போது முஸ்லிம்களின் கையில் இல்லை. தொழுகையும் அங்கே நடைபெறுவதில்லை, அனாதையாகிவிட்டது. இப்படிப்பட்ட தவறான செயல்கள் பள்ளிவாசலை சுற்றி நடைபெறாமல் இருக்க ஏற்பாடுகள் செய்ய வேண்டும் என்று அங்கு சென்று வந்தவர்கள் கோரிக்கை வைத்திருக்கின்றார்கள். நம்முடைய தமிழ்நாட்டில் பல பள்ளிவாசல்கள் இப்படி அனாதையாக இருக்கிறது. அதை புதுப்பித்து அந்த பள்ளிவாசலுக்கு உயிரூட்டுவது இந்த காலகட்டத்தின் அவசியமான ஒன்றாகும். இதனால் இந்த பள்ளிவாசல் முஸ்லிம்களின் கைகளை விட்டு சென்று விடாமல் பாதுகாப்பாக இருக்கும் என்று பலரும் இந்த வீடியோவை பகிர்ந்து விழிப்புணர்வு செய்து வருகிறார்கள். அல்லாஹ்வே நன்கறிந்தவன்.